பெரியீர், கண்ணியமானது எதுவோ அதை பாராட்டுங்கள் என்கின்றார் புனித சின்னப்பர் பிலிப்பியர் நான்கு எட்டு. எனவேதான் மத வேறுபாடு கடந்து அனைத்து மத தத்துவங்களையும் பாராட்டுகின்றேன். கடந்த வீடியோவிலே சிறுவன் முருகன் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடிப்போனதை சொன்னேன். அதெல்லாம் இந்து மக்கள் மனித உணர்ச்சிகளை தித்திக்கும் முறையிலே தம் தெய்வங்கள் மேல் ஏற்றி கூறும் இலக்கிய முறையாகும், ஆந்த்ரோபோமார்பிசம். இங்கே அதே முருகனை ஔவையார் வீட்டுக்கு மீண்டும் அழைத்து வருவதை பார்ப்போம். அதிலே சிறுவனே நீ கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தாக வேண்டும் என்று ஔவையார் முருகனை மோட்டிவேட் பண்ணும் அழகே அழகு. பொதுவாக சமுதாயத்திலே பெற்றோரையும் பிள்ளைகளையும் பிரித்து வைக்கும் சில நாரதர்களை பார்க்கின்றோம். பைபிளிலே உதாரணமாக அகித்தோப்பல் தாவீதிடமிருந்து அப்சலோமை பிரிக்கின்றான், ரெண்டு சாமுவேல் பதினாறு பதினைந்து. ஊதாரி மகனை பிரித்தது அவனுடைய விடலை நண்பர்கள், லூக்கா பதினைந்து பன்னிரெண்டு. ஆனால் பெற்றோர்களோடு பிள்ளைகளை சேர்த்து வைப்பதே பைபிளினுடைய நோக்கமாகும், மலாக்கியா நான்கு ஐந்து. அந்த முறையில் தான் இணைத்து வைக்க வருகின்றாள் அவ்வை பாட்டி. ஔவையாக கே பி சுந்தராம்பாள் உணர்ச்சி ததும்ப பாடும் அழகே அழகு. அந்த புண்ணியவதியின் பாடலை நான் பாட நினைப்பது திருப்பால் கடலை பூனை நக்கி குடிக்க எண்ணுவதாகும். என்றாலும் கூட ஆசையின்பால் பாடலுற்றேன். இதோ பாடுகின்ற அளவை: ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றார் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றார் உண்டு. நீர் உண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமுண்டு. நீர் உண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமுண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் மந்தையில் தமிழுக்கு உரிமை உண்டு. ஏற்றுக்கொள்வாய், கூட்டிச் செல்வேன், என்னுடன் ஓடிவா நீ, என்னுடன் ஓடிவா நீ.